தலைமையகம் அம்பேத்கர் திடலில் நடைபெற்றது அதில் சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொது தேர்தலை ஏழு அல்லது எட்டு கட்டங்களாக நடத்தும் முறையினை கைவிட்டு இந்திய அளவில் இரண்டு அல்லது மூன்று கட்டங்களில் பொது தேர்தலை நடத்த வேண்டும் அதற்கேற்ப தேர்தல் தேதியை அறிவிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்தை இந்த உயர்நிலைக்குழு கேட்டுக்கொள்கிறது அத்துடன் வாக்குப்பதிவு நடப்பதற்கும் வாக்கு எண்ணிக்கை நடப்பதற்கும் இடையிலான காலம் அதிகமாக இருப்பதை தவிர்க்க வேண்டும் அதற்கேற்ப வாக்குப்பதிவு தேதியை மற்றும் வாக்கு எண்ணிக்கை தேதியை அறிவிக்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையத்தை இந்த குழு கேட்டுக்கொள்கிறது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்துடன் நூறு விழுக்காடு சீட்டுகளை இணைக்க வேண்டும் அந்த சீட்டுகளை எண்ணி அதன் அடிப்படையிலேயே நூறு விழுக்காடு அளவில் ஒப்புகைச் சீட்டுகளை எண்ணி அதன் அடிப்படையிலேயே தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என மீண்டும் தேர்தல் ஆணையத்தை இந்த உயர்நிலைக்குழு கேட்டுக்கொள்கிறது ராஜீவ் கொலை வழக்கில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் நடைபெற்று வந்த சாந்தன் ஜெயக்குமார் முருகன் ராபர்ட் பயாஸ் ஆகிய நால்வரும் தமிழ்நாடு அரசின் பெருமுயற்சியால் உத்தநீ உச்சநீதிமன்றத்தில் விடுதலை பெற்றனர் அதன் பின்னர் அவர்கள் தாம் விரும்பிய நாடுகளுக்கு செல்வதை ஒன்றிய அரசு அனுமதிக்கவில்லை அதனால் அவர்கள் சிறை போன்ற சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டனர் இதனிடையே உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட திரு சாந்தன் அவர்கள் அண்மையிலே மறைவெய்தியது மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கிறது உச்சநீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட அவர் இப்போது உயிரிழந்ததற்கு ஒன்றிய அரசே பொறுப்பாகும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உயர்நிலைக்குழு சுட்டிக்காட்டுகிறது அத்துடன் தற்போது சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டுள்ளவர்களின் கோரிக்கைகளை ஏற்று அவர்கள் விரும்பும் நாடுகளுக்கு செல்வதற்கு தேவையான அனுமதியை வழங்க வேண்டுமென இந்திய ஒன்றிய அரசை இந்த உயர்நிலைக்குழு வலியுறுத்துகிறது இந்த தீர்மானங்கள் உயர்நிலைக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது அத்துடன் தேர்தலை ஒட்டி தேர்தல் அறிக்கை குழு தேர்தல் நிதிக்குழு தலைமையக ஒருங்கிணைப்பு குழு மற்றும் தேர்தல் பரப்புரை ஒருங்கிணைப்பு குழு என நான்கு குழுக்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளன நியமிக்கப்பட்டுள்ளன தேர்தல் அறிக்கை குழு துணை பொதுச் செயலாளர் கௌதம சன்னா தலைமையில் ஏழு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது கௌதம் சன்னா நீளவாணத்து நிலவன் இ தலையாரி வே கனியமுதன் கவிஞர் இளமாறன் அப்துல் ரஹ்மான் இவர்கள் தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற பணிகளை மேற்கொள்வார்கள் தேர்தல் நிதிக்குழு ஏசி பாபரசு முதன்மைச் செயலாளர் எஸ் எஸ் பாலாஜி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு சட்டமன்ற உறுப்பினர் நீலச்சந்திரகுமார் அமைப்புச் செயலாளர் எழில் கரோலின் துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த் துணை பொதுச் செயலாளர் இரா பன்னீர்தாஸ் அமைப்பு செயலாளர் இவர்கள் நிதிக்குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளனர் அடுத்து தலைமையக ஒருங்கிணைப்பு குழு துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தலைமை நிலைய செயலாளர்கள் பாலசிங்கம் தகடூர் தமிழ்ச்செல்வன் இளஞ்சேக்வேரா அமைப்புச் செயலாளர் பே தமிழனியன் ஆகியோர் தலைமையக ஒருங்கிணைப்பு குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளனர் தேர்தல் பரப்புரையை மேற்கொள்வதற்கான ஒருங்கிணைப்பு குழு சட்டமன்ற உறுப்பினர் ஷா நவாஸ் தலைமையில் அமைக்கப்படுகிறது ஷா நவாஸ் சட்டமன்ற உறுப்பினர் திருமார்வன் துணைப்பொதுச் செயலாளர் புதுவை பாவானன் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜூன் துணை பொதுச் செயலாளர் தமிழன் இளைஞிறுத்தைகள் மாநில செயலாளர் சிவிச்சந்தர் கருத்தியல் பரப்பு மாநில செயலாளர் ஆதிமொழி கருத்தியல் பரப்பு மாநில துணைச் செயலாளர் இந்த குழுக்கள் தேர்தல் பணிகளையொட்டி நியமிக்கப்பட்டுள்ளன உயர்நிலைக்குழு கூட்டத்தில் இந்த தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன தேர்தலில் கூட்டணியில் என்ன திமுக பேச்சுவார்த்தை நடக்கிற முதலமைச்சரை இல்லை இன்றைக்கு பன்னிரெண்டு மணி அளவில் நான் தேர்தல் தொடர்பான பேச்சுவார்த்தை குழுவினரோடு திமுக நியமித்துள்ள குழுவினரோடு தொகுதி பங்கீடு குறித்து பேசுவதற்கு இசைவளித்திருந்தேன் உயர்நிலைக்குழு கூட்டம் முடிவதற்கு காலதாமதம் ஆகும் என்பதனால் அந்த குழுவில் உள்ள முக்கிய தலைவர் மூத்த அமைச்சரை தொடர்பு கொண்டு உயர்நிலைக்குழு கூட்டம் உடனடியாக நிறைவு செய்ய முடியாத நிலை இருக்கிறது ஆகவே இன்றைக்கு வர இயலாமைக்கு வருந்துகிறோம் என்ற தகவலை சொல்லி சொல்லியிருக்கிறோம் அதன் அடிப்படையில் ஒரு இரு நாட்களில் மீண்டும் உரிய நேரத்தை ஒதுக்கீடு செய்து பேச்சுவார்த்தையில் நாங்கள் பங்கேற்போம் முதல்வரை சந்திப்பதற்கான தேவை இருந்தால் சந்திப்போம் கால அவகாசம் இருக்கிறதே அவசரப்பட்டு எந்த முடிவையும் நீங்கள் எடுக்க வேண்டாம்னு நடைபெற்ற கூட்டத்தில் வந்து நிர்வாகிகள் கேட்டு கேட்டதாக அவருக்கு தேவையான தொகுதிகளை கேட்டு வாங்குவோம் இரண்டு அப்படிங்கிறது காலாகாலமாக அது இருக்கு அது வேண்டாம் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் அதனால போராடி வாங்க வேண்டிய ஒரு சூழல் வந்தாலும் ஒரு நிதானமாக இருப்போம் அது பரவலாக இருக்கக்கூடிய கருத்து தான் உயர்நிலைக்குழுவிலே பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் விவாதித்தோம் திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்துவது தொடர்பாக மட்டுமல்ல தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது தேர்தல் ஆணையத்திற்கு நாம் சொல்ல வேண்டிய செய்திகள் என்ன கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நாம் கையாள வேண்டிய உத்திகள் என்ன போன்றவை குறித்து விரிவாக நாங்கள் விவாதித்தோம் பங்கேற்ற அனைவருமே கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள் பங்கேற்ற அனைவரும் நாம் நான்கு தொகுதி வேண்டுமென முதலில் கோரிக்கை விடுத்தோம் மூன்று தொகுதியாவது இரண்டு தனித்தொகுதி ஒரு பொது தொகுதி என்ற அளவில் கேட்டு பெறுவது நலம் பயக்கும் என்கிற அடிப்படையிலே சிலர் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது உண்மை அப்படி அவசரம்லாம் ஒன்றும் கிடையாது ஏற்கனவே கூட்டணியில் உள்ளன கொள்கை புரிதலோடு செயற்பாட்டு நடவடிக்கைகள் உட்பட அனைத்திலும் இணக்கமாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிற கட்சிகள் இந்த கூட்டணியிலே உள்ளன ஆகவே எந்த குழப்பமும் கூட்டணிக்கு கிடையாது அன்னைக்கு சொன்னதுதான் அது அதோடு நாங்கள் பதில் சென்று வந்துட்டோம் நாடாளுமன்ற தேர்தல் இந்த மாதிரி சமயங்கள் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது நம்ம அந்த நம்பர்ஸாக இருக்கட்டும் மற்ற விஷயங்களாக இந்த மாதிரி டைம்ல நீங்க அந்த மீட்டிங் ஒரு மீட்டிங்கை ஸ்கிப் பண்ணது வெளியேஜெ கூட்டி வெளியில் அதுக்காக நாங்கள் அவசரப்பட முடியாது அதாவது வெளியில் எதாவது பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அவசரப்பட முடியாது நாங்கள் அவசரப்படக்கூடிய அளவுக்கான எந்த தேவையும் இல்லை இந்திய கொடுங்கள் என்று கேட்பதற்கான தேவையும் இருக்கிறது கேட்குறோம் கேட்பது என்பது வேறு இந்த உயர்நிலைக்குழு கூட்டத்தை நடத்துவது அல்லது இன்றைக்கு போக முடியாமல் ஒரு நிலை உருவானது இது இது எதற்கும் யூகங்களுக்கு இடம் இல்லை முதல்ல பால் கிடைக்கும் அது ஊடகங்கள் எப்படி வேண்டுமானாலும் வேண்டுமெனாலும் செய்து கொள்ளலாம் எங்கள் நிலைப்பாட்டில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் திமுக தலைமை நம்ம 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 கேட்போம் கடைசியில் நாங்கள் கேட்போம் நாலு குடும்பம் கேட்போம் மூணு குடும்பம் கேட்போம் என்ன முடியுதோ கேட்டால் தானே நீங்கள் சொன்ன மாதிரி கேட்டால் தானே கேளுங்கள் கொடுக்கப்படும்ங்கிறது தானே

காங்கிரஸ் தலைமையில் தான் வந்து அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி இயங்கிக் கொண்டிருக்கிறது அதை வந்து முன்னின்று ஒருங்கிணைத்ததில் நம்முடைய தமிழ்நாடு முதல்வருக்கு பெரும் பங்கு உண்டு எனவே திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையில் ஏதேனும் ஒரு இடைவெளி உருவாகும் அதற்குள்ளே நுழையலாம் என்று யாரும் கூட்டணி கட்சிகளுக்கு இடையில் எந்த இடைவெளியும் ஏற்படாது யாரும் இளவு காத்த கிளியாக காத்திருக்க வேண்டிய தேவையில்லை

தூய்மையோடு இருக்கிறோம் என்பது அனைத்தும் கூட்டணியை தலைமை வகிக்கக்கூடிய கஷ்டங்கள் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும் எங்களுடைய தேவை என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும் இந்த பரஸ்பர புரிதலில் ஒப்பந்தம் உருவாகும் கொடுத்தாங்கன்னா மகிழ்ச்சி ஒரு

பாதிப்பும் கூட்டணிக்கு ஏற்படாது இந்த ரொம்ப பாஜக அமைதியா இருக்காங்க அதிமுக தரப்புல ஒண்ணுமே இல்லாம செயல் கிடக்குறாங்க அதனால திமுக கூட்டணி பற்றிய பேச்சு அதிகமாயிருக்கு வேற ஒன்றும் கிடையாது இப்ப அதிமுக பக்கத்தில் பரபரப்பு ஓடிக்கிட்டு இருந்துச்சுனாக்கா இது வந்து செகண்டரியா போவோம் பிஜேபி தரப்புல பரபரப்பு இருந்துச்சுன்னா நீங்க ஊடகங்கள்லாம் அங்கே தூக்கிட்டு போயிருக்காங்க கேமராவை இப்போ உங்களுக்கு பிஜேபி தரப்புலையும் தீனி கொடுக்க ஆள் இல்லை அதிமுக தரப்புலையும் தீனி கொடுக்க ஆள் இல்லை அதனால் திமுக தரப்பில் நடக்கிற இந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பெரிதாக தெரிகிறது இது ஒன்றுமே கிடையாது திமுக கூட்டணி இன்பாக்டாக இருக்குது இந்த கூட்டணியில் ஒரே ஒரு சின்ன சிறாய்ப்பு கூட ஏற்படாது ஒரு சின்ன கட்சி கூட வெளியேறாது இல்லை சார் உங்களுக்கு இப்போ மூணு சீட்டு கொடுக்கும்போது மற்ற கட்சிகளுடைய நெருக்கடி திமுகவுக்கு வருது அதனால தான் அவங்க வந்து உடனே பண்ண முடியல இப்போ தேசிய கட்சியாக இருக்கும் இந்த கூட பண்ண முடியல கொடுத்ததாக ஏற்கனவே கொடுத்து அதுதாங்க அவங்க அவங்களுடைய சக்திக்கு அவங்க என்ன சொல்லணும் சொல்லட்டும் எங்கள் சக்திக்கு நாங்கள் என்ன கேட்குறோமோ கேட்போம் எப்படியாக இருந்தாலும் சுமூகமான தீர்வு எட்டும் அது ஒன்றும் தப்பு கிடையாது நான் வழக்கமாக நிற்கிறதுக்கு அஞ்சு முறை நான் நின்றுக்கிறேன் அதை தான் கேட்டு பெறுவேன் அதுதான் கொடுப்பாங்க அந்த நம்பிக்கை தான் இதில் என்ன ஒரு இதில் ஒரு வயலேஷன் கிடையாது அப்படி ஒன்றும் ஒரு கூட்டணியில் வந்து அப்படி ஒரு பைண்டிங்ஸ் எதுவும் கிடையாது